பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் இருக்கும் சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தாலி செயினை எத்தனை பவுனில் போடுறது ரொம்ப நல்லதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு பவுன் தாலியாக இருந்தால் கண்டிப்பாக 4 பவுனுக்கு மேலே அந்த செயின் இருக்கணும். அப்போ தான் அந்த தாலியை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த செயின் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போது நம்ம தாலியில் வந்து ஒரு பவுனாவது போடுவோம் தாலி, அது கூடவே நிறைய காசு குண்டு அந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் உருக்கள் கோர்ப்போம் இல்லையா, அந்த கோர்க்கக்கூடிய உருக்களை வந்து நம்ம கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ காசு 2, மாங்காய் 2, பவளம் இந்த மாதிரி இதெல்லாம் கோர்த்திங்கன்னா அதுவே ஒரு பவுன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தாலியும் அந்த உருக்களும் சேர்ந்து 2 பவுன் ஆகிடும். அப்போ மினிமம் அந்த தாலி செயின் வந்து 8 பவுனுக்கு மேலே, அதாவது 9 பவுன் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த கணக்குப்படி பார்த்து தான் நம்ம தாலி செயின் வந்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். பொதுவாகவே தாலி செயினை வந்து தாலியை வந்து செயினில் போடுறதை காட்டிலையும் மஞ்சள் கயிறில் போடுறது ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி நம்ம மஞ்சள் பூசி குளிப்போம் இல்லையா, அப்போ அந்த மஞ்சளில் வந்து குறு பார்வை இருக்கும், கணவனோட ஆயுளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தாலியில் வந்து என்ன இதெல்லாம் கோர்க்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னா, மகாலட்சுமி அந்த காயின் அது கோர்க்கிறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக எதை கோர்க்கணும்னா பவளத்தை கோர்க்கிறது ரொம்ப நல்லது. பவளம் வந்து அந்த மாங்கல்ய பலத்தை வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இல்லை ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் அந்த பவளம் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம பொதுவாகவே தாலி கயிறு மாற்றுவோம் இல்லையா, அப்போ எந்த மாதிரியான நேரங்களை தவிர்த்துட்டு நம்ம தாலி கயிறு மாற்றலான்னா, குளிகை நேரத்துலலாம் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அதே மாதிரி ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி நேரங்கள்லாம் தாலி கயிறு மாற்றக்கூடாது. கேலண்டரில் நல்ல நேரம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க இல்லையா, அந்த டைமில் மாற்றுறது தான் ரொம்ப நல்லது. அதுவுமே தாலியை வந்து நம்ம செயினில் போடுறதுக்கு மாற்றுறது எப்படி மாற்றணும் அப்படின்னா, காலை நேரங்களில் மாற்றணும். ஏறு பொழுதில் தான் தாலி செயினில் போடணும்னு சொல்லுவாங்க. இறங்கு பொழுதில் அது மாதிரிலாம் போடக்கூடாது. தாலியை பிரித்து மாற்றுறது வந்து இறங்கு பொழுதுலாம் நம்ம போடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பெரும்பாலும் தாலி செயின் வந்து ஒத்தப்படையில் எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் நல்லது. ஏன்னா ஒத்தப்படையை பிரிக்க முடியாது, ரெட்டையாக இருந்தால் சீக்கிரமாக பிரிச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் பெரியவங்களோட அது வைதீகம். ஆனால் நம்ம வந்து 1 பவுன் தாலியாக இருந்தால் 5 பவுன் செயின் எடுக்கலாம். 2 பவுன் தாலி உருக்கள் எல்லாம் சேர்ந்துருந்துச்சுன்னா 9 பவுனில் எடுக்கிறது ரொம்ப நல்லது.